நீ தான் பாட.
உட்கார்றான் தப்பு. உனக்கு கூப்பிட்டா வாடா, உம்மளை கூப்பிடலாம் வராது, உம்மளை வீந்து போடும். ஏய் ஏய், எத்தனை தாத்தா பார்த்து இருந்தேமா நானு? ஏய்
சொல்லுவாய்.
காலி வாழ்த்துடா.
ஒய்யா, யார ஒய்யா? ஏய்
பல்லு கொட்டிடும்.
பல்லு கொட்டிடுமா? நான் என்ன காட்ட உன்னை?
கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் நான் ஒற்றுமை.
பேண்ட் ஜிப்பு அப்படின்னு நான் கேளு, அப்படின்னு நான் கேளு, அப்படின்னு நான் கேளு.
என்ன ஒற்றுமை? என்ன ஒற்றுமை?
கோழி முட்டையில அழ வச்சா என்ன வரும்?
கோழி குஞ்சு வரும்,
பேண்ட் ஜிப்பு தந்தா என்ன வரும்?
அதான் உண்மை கேள். நான் அப்புறமா நீ சிரிச்சிடா.
கோழி முட்டையில அழ வச்சா கோழி குச்சி வரும்.
கோழி குஞ்சு வரும்.
ஆயா தூக்கி போட்டு அடிச்சுக்கிட்டு போ. ஐயா கிழமை மெரிக்கிறதுக்கு முன்ன தூக்கி போட்டு அடிச்சுடுவான். கோழி முட்டை, கோழி முட்டையில அழ வச்சா கோழி குஞ்சு வரும், அது வாஸ்தவம்.
கோழி குஞ்சு வரும். வாஸ்தவம்.
பேண்ட் ஜிப்பு தந்தா என்ன வரும்?
அது அந்த வேப்பூருக்கு.
மாட்டிக்கிலாரு ஒத்தரு ஆமா. ஐயா காட்டா, ஐயோ அறிவுடா பையா உனக்கு. நான் தானே கட்ட கையில் இருக்கிறேன். ஏய் நீ எங்க இருக்கிற ஆள் தெரியுமா? துபாயில இருக்கிற ஆளு நீ. ஏற்கனவே டை இப்படி வந்து போய் பீக்கி இருக்கியா? அப்பா சரி, இதுதான் தெரியல, நான் விட்டுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ உண்மையா சொல்றேன்.
லாஸ்ட்டு கேள்வி கேட்குறேன், சொல்லிடணும் உண்மையா.
தெரிஞ்சா சொல்றேன்,
இதா
தெரிஞ்சா சொல்றேன்பா.
தெரிஞ்சா சொல்லணும், தெரியலன்னா சுத்தம் முன்னு இருக்கணும்.
ஆ
நாலு மூணு கேள்விக்கு சொல்ல,
ம் நாலு மூணு கழுவிக்கு
நாலு மூணு
நாலு மூணு கேள்விக்கு ஏழு எட்டு மயிறு.
அவ்வளோதான் போய் சொல்லுவாங்க.
ஏய் பசுன்னு சொல்ல,
நாலு மூணு கழுவிக்கு ஏழு ஏழு எட்டு மயிறு,
நாலு மூணு கேள்விக்கு ஏழு எட்டு மயிறு, ஏழு எட்டு கேள்விக்கு எத்தனை மயிறு?
ஏழு எட்டு ஐம்பத்தாறு
ஐம்பத்தாறு முப்பத்தாறுலாம் தேவையில்ல. நாலு மூணு கேள்விக்கு ஏழு எட்டு மயிறு, ஏழு எட்டு கேள்விக்கு எத்தனை மயிறு?
மயிறு. என்ன வாஜரா
வாஜர் டேய் கேட்டது யாரு? டேய் சுத்த மூடு. கேட்டது யாரு?
நீ?
கேள்வி நான் கேட்குறேன், பதில் யார் சொல்லணும்?
ஆமா, நான் தான் சொல்லணும்.
நீ சொல்லு.
தெரியலையா வாஜரா?
ஓ நாட்டு வருஷம் கட்டுவியா?
தெரியலப்பா.
நாட்டு வருஷம் கட்டுவியா? கட்டுவியா நாட்டு வருஷம்?
ஏன் கட்டினா கட்டினா
ஆ அப்போ பதில் சொல். பதில் சொல்ல மாட்டேன். என்ன கேள்வி நான் சொல்கிறேன்.
சொல்லுவாய், சொல்லு.
ஓ நாலு மூணு கேள்வி ஏழு எட்டு மயிறு, ஏழு எட்டு கேள்வி எத்தனை மயிறு நான் கேட்குறேன்.
ஏழு எட்டு மயிறு. ஆ
மயிறு கேள்வி போட்டு நான் மயிர்னு கேட்குறேன்.
நாலு.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை என்று சொல்லும்படியான.
ஆ ஆ ஆ.